ஜெய் பவானி.
ஜெய் பவானி.
உங்கள் பேர் என்ன பேருக்கா?
என் பேர் கார்த்திகா தேவி.
உங்களுக்கு எந்த ஊர்?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோம்.
எவ்வளோ நாளாக வந்துக்கிட்டு இருக்கீங்க?
4 வருஷமாக வந்துட்டுருக்கோம்.
என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருக்கீங்க?
குழந்தை பிரச்சனைக்காக வந்தோங்க. குழந்தை பிரச்சனைக்காக நாங்கள் வந்தோம். எனக்கு வந்துட்டு நீர் கட்டியும் தைராய்டு பிரச்சனையும் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே, நாங்கள் எப்போ ஏஜ் அட்டன் பண்ண வந்தோம் அப்போ இருந்தே எனக்கு பிரச்சனை வந்துட்டு அதிகமாக இருக்குது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு குழந்தைக்காக எத்தனோ ஹாஸ்பிட்டல் போனோம். ஆனால் வந்துட்டு குழந்தை நிற்கிறது ரொம்பவே கஷ்டம். ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா ஆகும்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க நம்ம கோயிலுக்கு வந்துட்டு ஒரு 7 வருஷமாக 8 வருஷமாக வந்துட்டு இருக்காங்க. அவங்க மூலியமாக தான் நாங்கள் வந்துட்டு நானும் என் வீட்டுக்காரர் வந்துட்டு கோயிலுக்கு வந்து பார்க்கலாங்கிறதுக்காக தான் வந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வரணும், இதுக்கு மேலே தான் நம்ம வரணுங்கிற தைரியத்தை வந்துட்டு அம்மா எனக்கு கொடுத்தாங்க. அம்மா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்த உடனே அம்மா சொன்னாங்க, உனக்கு குழந்தை வர இருக்குது, நான் உனக்கு தரேன், உனக்கு பிரச்சனையெல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு பண்ணாங்க. எனக்கு தலை குளிக்கிறது வந்துட்டு 4 மாதத்துக்கு ஒரு டைம் போகும். இங்கே வந்ததுக்கப்புறம் மாதம் மாதம் என்ன அம்மா வந்துட்டு குளிக்க வச்சாங்க. மாதம் மாதம் குளிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் பார்க்கவுமே ஆச்சரியப்பட்டாங்க. பரவாயில்லப்பா, நீர் கட்டி தைராய்டு பிரச்சனை இருந்துமேவும் நீங்கள் நான் டெய்லி மாதம் மாதம் நீங்கள் ரெகுலராக குளிச்சிடுறீங்க அப்படின்னாங்க. அப்படி இருந்து எனக்கு குழந்தை நிற்கிறதுல பிரச்சனை இருந்துச்சு. அம்மாவை நம்பி டெய்லி நான் வார வாரம் இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டே இருந்தோம். நானும் என் வீட்டுக்காரர் தொடர்ந்து நம்பிக்கையோடு வந்துட்டு இருந்தோம். அம்மா வந்துட்டு 4 மாதம் கட்டி யாருக்குமே தெரியாது, எனக்கு என் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும். 4 மாதம் கட்டியை வந்துட்டு எனக்கு கருவாக்கி கொடுத்தாங்க. அம்மா ஆன்லைனில் என்கிட்ட பேசினாங்க, வாட்ஸ்அப்பில் நம்பிக்கையோட பேசினாங்க. உனக்கு குழந்தை நின்றுருக்கும், அது 48 நாள் கருவாக இருக்கும், நீ டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணோம். 48 நாள் கரு. யாருமே நம்ப மாட்டாங்க, யாருக்குமே தெரியாது 4 மாதம் கட்டி எப்படி குழந்தையா மாறுங்கிற அதிசயம் வந்துட்டு எனக்கு என் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் நம்பிக்கையோட வந்தோம். அம்மா கையால் தான் எங்களுக்கு வளகாப்பு போட்டு அவ்வளோ சிறப்பாக நடத்தி வச்சாங்க. அதே மாதிரி பாப்பா வந்துட்டு பிறந்து வந்துட்டு அம்மா தான் பேர் வச்சாங்க. பவானி ரித்திகா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் கையால் தூக்கி பேர் வச்சாங்க. எல்லாமே பண்ணாங்க. ஆனால் நான் என் வீட்டுக்காரர் வந்துட்டு ஒரு தப்பு பண்ணோம். குழந்தை வரத்துக்கு வந்துட்டு நான் கெடா வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு அது ஞாபகம் இல்லை. அது வந்துட்டு எங்கள் பிள்ளைக்கு வந்துட்டு ரொம்ப பிரச்சனையாக போயிருச்சு. ஆஸ்பத்திரிக்கு நிறைய அலைஞ்சோம். அப்படி இருந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் அவளுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நம்பிக்கையோட எனக்கு அடிச்சு சொன்னாங்க. இது என்கிட்ட ஆதாரத்தோடவே இருக்கு. நானும் எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போனேன். ஆஸ்பத்திரிக்கு போய் நான் அந்த ஒரு தப்பு பண்ணேன். ஆனால் அம்மா வந்துட்டு நம்பிக்கையோட சொன்னாங்க, உன் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. என் பிள்ளை வந்துட்டு ரொம்ப அழுவா, ரொம்ப அழுவா. பக்கத்துலலாம் கேட்டாங்கன்னா ஒரு 3-4 மணி நேரம் கூட தொடர்ந்து அழுவா. அந்த பிரச்சனையை அம்மா எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க. நடக்காமல் இருந்தால் அந்த பிரச்சனையை அம்மா எனக்கு சரி பண்ணி கொடுத்தாங்க. இனிமேலும் என் பிள்ளைக்கு அம்மா இருக்காங்க. எல்லாரும் என்ன வேணால் பேசட்டும், என் பிள்ளைய பற்றி என்ன பேசினாலும் அம்மா எனக்கு நம்பிக்கையாக சொன்னாங்க. உன் பிள்ளை நடப்பா, பேசுவா, உன் பிள்ளை மற்ற பிள்ளைங்க மாதிரி இருப்பா, நான் கொடுத்த பிள்ளை கைவிட மாட்டேன் அம்மா எனக்கு அடிச்சு சொன்னாங்க. இது வரைக்கும் அம்மா எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அதிசயம் வந்துட்டு எல்லாத்துக்குமே நடக்கணும். என்ன மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்துட்டு வரணும். வரம் வந்துட்டு நிறைய நம்ம கோயிலில் நடந்துட்டு இருக்கு. யார் மலடி, என்ன கூட மலடின்னு சொன்னாங்க, எங்கள் அத்தை சொன்னாங்க, எங்கள் நாத்தனார் சொன்னாங்க. ஆனால் அம்மா இது வரைக்கும் என்ன அந்த மாதிரி சொன்னதில்லை. அம்மா இது வரைக்கும் எனக்கு என்ன பிரச்சனைனாலும், என் பிள்ளைக்கு ஒரு சின்ன தலைவலி காய்ச்சல்னா கூட அம்மாவுக்கு மெசேஜ் பண்ணுவேன். அம்மா வந்துட்டு வந்து நின்று பேசுவாங்க என்கிட்ட. குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே நம்ம கோயிலுக்கு வாங்க, அவங்களுக்கு குழந்தை வர இருக்கு. அதே மாதிரி நான் பண்ண தப்பு என்னடானா, பவானிக்கு வச்சிருக்க கடனை மட்டும் யாருமேவும் கடன் வச்சிடாதீங்க. அது என் பிள்ளை விஷயத்துல நான் ரொம்பவே அனுபவிச்சிட்டேன். ஆனால் அம்மா எனக்கு எடுத்து சொன்னாங்க, அம்மா நீ கடன் வச்சிருக்க, அதை வந்துட்டு நீ பண்ணிட்ட அப்படின்னா உன் பிள்ளை தெளிவாயிருவா, பேசிடுவா, அதுக்கு நான் கேரண்டி அப்படி அம்மா சொன்னாங்க. நான் எந்த ஆஸ்பத்திரிக்கு இப்போ இருந்து நான் போகலை. என் பிள்ளைக்கு கெடா வெட்டிட்டேன். அம்மா சொன்ன மாதிரி கடனை தீர்த்துட்டேன். அம்மா இதுக்கு மேலே என் பிள்ளைக்கு பாதுகாப்பாகவும் இருப்பாங்க. இதை வந்துட்டு நான் வீடியோக்காகவோ எதுக்காகவும் நான் பேசல. அதே மாதிரி அம்மா வந்துட்டு இது நடக்கிற உண்மை. இது வந்துட்டு நம்ம கோயிலில் நடந்துட்டு இருக்க அதிசயம். அதிசயம் இல்லை, எல்லாத்துக்குமே நடக்கணும். என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு மலடின்னு சொல்ற எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த அதிசயம் நடக்கணும். எல்லாமே நடக்கும். நீங்க நம்பி வாங்க. ஜெய் பவானி.